உன்னைய ஏமாற்றிய மூடர்கள் வெட்கப்படும்படி வாழ்ந்து காட்டு. மகிழ்ச்சி கூட வேணாம், நிம்மதியாய் வாழ்ந்தால் போதும். கணவன் மனைவிக்குள், சகோதர சகோதரிகளுக்குள், பூர்வீக நிலம், வீடு, வாசல், சொத்து சம்பந்தமாக, பங்காளிகள் சம்பந்தமாக, அண்ணன் தம்பிகள் சம்பந்தமாக, வாரிசு, குழந்தை, உங்களுடைய ஆரோக்கியம், நிம்மதி என மன குழப்பத்தில் இருந்து வரும் கும்பம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஏழரை சனியில் விரய சனி முடிந்து ஜென்ம சனியாக வந்து அமர்ந்துள்ளது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இரண்டு மூன்று மாதங்களாகவே குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி நிலைமை திருப்திகரமாக இல்லை. வாக்குவாதங்களும் தகராறுகளும் மன உளைச்சல்களும் தான் சென்று கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் உங்களை அறியாமல் வாய் தவறி தவறான வார்த்தைகளை விட்டு விடுகின்றீர்கள். குடும்பத்திலையும் தவறான வார்த்தை பேசுறீங்க, வெளியிலேயும் பேசிடுறீங்க. இதை கூட குடும்பம் வெளியில இருக்கிறவங்க சண்டைக்கு வர்றதுங்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா உங்களை பற்றி தெரியாது. ஆனால் குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி, ரத்த உறவு, நீங்களே உங்களை ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி உங்களை புரிஞ்சிக்காம, நீங்கள் எதுக்கு முன்னால் பட்ட ப கஷ்டம், குடும்பத்துக்காக பாடுபட்டது, அதெல்லாம் புரிஞ்சிக்க தெரியாமல் அப்பப்போ சில வம்பு வழக்கு பண்ணுவாங்க, தகராறு பண்ணுவாங்க, உதாசீனப்படுத்துகிற மாதிரி சில நிகழ்வுகள்லாம் நடக்கும். இதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அது சில பரிகார முறையெல்லாம் இருக்குது, அதை செய்யுங்க, சரியாயிடும். ஒவ்வொரு சித்திரை மாதத்துலேயும் இந்த பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக தான் வரும். குறிப்பாக நிலம், வீடு, வாசல், பட்டா, பத்திரம், இது எதையாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து விட்டுக்கிட்டே இருக்கும் போல. இத்தனை பிரச்சனைக்கும் வர இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது தீர்த்து வைக்க போது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உக்காந்து கும்பராசியை ஒன்பதாம் பறவையாக பார்க்கறதுனால அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நிலமாகட்டும், வீடாகட்டும், பூர்வீக சொத்தாகட்டும், வாரிசாகட்டும், அண்ணன் தம்பி ஆகட்டும், அப்பா அம்மா ஆகட்டும், அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக படிப்படியாக குரு பார்வையால் தீர ஆரம்பிக்கும். பிள்ளைங்களுக்கு கல்வியில, வேலையில, சுபகாரியங்களில் வளர்ச்சி, முன்னேற்றம், நல்ல திருப்பம் இந்த வாரம் உண்டாகும். இந்த வாரம் குரு பெயர்ச்சியில நாள் இருக்கு. இந்த வாரத்தில் குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் இந்த வாரம். நீங்கள் மட்டும் வார்த்தைகளை குறைச்சிக்கணும், வாக்குவாதம் பண்ணக்கூடாது, ஓவராக பேசக்கூடாது. அவ்வளோதான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார க பிரச்சனை வந்துச்சுன்னா தயவுசெய்து நீங்கள் அடங்குங்க.
எவ்வளோதான் பேசுவீங்க? பழசெல்லாம் இழுத்து போட்டு கிண்டி கிளறி பேசி பேசி பிரச்சனையை வளர்த்துறீங்களே தவிர தீர்க்கிறீங்களா? அதனால பேச்சை குறைங்க. பேச்சை குறைக்காம போனீங்க, உங்க அறியாம ராகு என்ன செஞ்சிடும், ராகு சனியும் நாக்கில் இருக்கிறதுனால உங்களை அறியாமலே பல வார்த்தைகள், தவறான வார்த்தைகள் வெளியே வந்து விழுந்து அதை காரணமாக வச்சு என்னை இப்படி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பிரிவினையை நோக்கி தள்ளி விட்டுரும். ஜாக்கிரதை, கோச்சிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு தான் நானும் சொல்கிறேன், அப்படி தேவையில்லைன்னு தான் சொல்கிறேன். இதே மாதிரி அப்பாக்கிட்டையும் சரி, அம்மாக்கிட்டையும் சரி, குடும்பத்திலையும் சரி இந்த பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தில் மருத்துவ ரீதியாக செலவுகள் வரலாம், சின்ன சின்ன செலவுகள் இருக்குது, விரைய செலவுகள் இருக்குது, அதெல்லாம் சமாளிச்சுக்குவீங்க. மனசு சரியில்லை அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு மனசு சரியில்லை அப்படின்னா உங்கள் ஊரில் சனி மூலை பக்கத்தில் ஆலமரம், அரச மரம், இந்த மாதிரி நல்ல வயசான மரங்களுக்கு அடியில் முனீஸ்வரன், முனியாண்டி, கருப்புசாமி, ஐயனாரப்பன், புடவைக்காரி, இப்படி காவல் தெய்வங்கள் நம் முன்னோர்கள் தெய்வமாக உட்கார்ந்திருப்பார்கள். ஒருவேளை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் குடியிருக்கிற ஏரியா, அந்த உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் குடியிருந்தாலும் வாழ்ந்துட்டு வந்தாலும் அந்த ஏரியாவிலிருந்து வடகிழக்கு திசையில் எத்தனை கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது அமாவாசை நாளிலோ தவறாமல் அந்த கோவிலுக்கு சென்று கற்பூரம், ஊதிப்பத்தி, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி மனசார வேண்டி அமைதியாக அங்கே உட்கார்ந்து இருந்துட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு நகரும் பொழுது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டோ மன ரீதியாக பாதிக்கப்பட்டோ ஆதரவற்ற நபர் ஒருவர் உங்களிடம் உதவி கேட்பார். அந்த உதவி உங்களிடம் என்ன முடியுமோ அந்த உதவியை தட்டாமல் செய்து விடுங்கள். இதே போல அடுத்த சனி பெயர்ச்சி வர வரைக்கும், அடுத்த சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷம் ஆகும். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு வேற வழி இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போக முடியலன்னா பரவாயில்ல, அமாவாசை அமாவாசைக்கு போங்க. அமாவாசைக்கு போக முடியலன்னா பரவாயில்ல, அஷ்டமிக்கு போங்க. ஒருவேளை அஷ்டமிக்கும் போக முடியாதா, பௌர்ணமிக்கு போங்க. ஏன் அஷ்டமி, நவமி, பௌர்ணமி? பிரபஞ்ச சக்தி கிடைக்கும், அதுக்காக சொல்றது தான். இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இந்த ஏழரையாவது சனியாவது உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சனீஸ்வரன் தர்மத்துக்கு அதிபதி, சரியா? நம்மளது முன்னோர்கள். இந்த பூமியில ஜீவராசிகளை பாதுகாக்க வேண்டிய, அதாவது தண்டனையும் சனீஸ்வரன் தான் தரணும், வாழ்வையும் வளர்ச்சியையும் சனீஸ்வரனே தரணும். ஊழ்வினைக்கு நல்லதும் கெட்டதும் செய்ய வேண்டிய பொறுப்பு சனீஸ்வரனுக்கு. சனீஸ்வரன் என்றால் நமது முன்னோர்கள்.
நமது முன்னோர்கள் தெய்வமாக மாறி, அதாவது பலாயிரக்கணக்கான வருடங்களாக மாறி மாறி வந்துட்டு இருக்கோம் இருப்பாங்க. அதை வந்து நாம் தான் நம்ம நம்ம அறிவுக்கு எட்டாது, நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தான் உங்களுக்கு கும்பராசிக்கு சனி மூலையில், வடகிழக்கு ஈசானிய மூலையில் கடலோரம், ஆத்தோரம், குள குளத்தோரம் ஏதாவது ஒரு நீர்நிலை, கிணறு, இப்படி ஏதாவது ஒரு ஓடை, நீர்நிலைக்கு பக்கத்தில் ஒரு காவல் தெய்வங்களின் முனீஸ்வரன், முனியாண்டி யார் வேணாலும் இருக்கலாம். சிவனாக கூட இருக்கலாம், சிவன், முருகன், யார் வேணாலும் இருக்கலாம். அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி இந்த மூணு நாள் ஒரு நாள் இல்லையா, உங்களால் முடிஞ்ச வாரந்தோறும் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள் கற்பூரம் பொருத்துறீங்க, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுறீங்க, கும்பிட்றீங்க. திரும்பி பார்த்தா உடல் பாதிக்கப்பட்டோ, மனநிலை பாதிக்கப்பட்டோ, வயசு முதிர்ந்த ஆதரவற்ற நபர் உங்களிடம் உதவிக்காக நிற்பார். அந்த உதவியை மனமும் வந்து தட்டாமல் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியோட நூற்றுக்கு நூறு தாக்கம், பாதிப்பு உங்களை விட்டு போயிடும். முயற்சி செய்யுங்க, செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் படிச்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல தெரிவிக்கிறீங்க. அப்படி தெரிவிச்சா மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் அனுபவ ரீதியாக சொல்லலாம், அவங்களும் நல்லா வாழ்வாங்க. அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலாம் பாதங்களில் பிறந்திருந்தார் தேதி, ஆறாம் தேதி, எட்டாம் தேதி தேதிகள் நல்ல தேதிகளாக வந்துள்ளது. இந்த தேதிகளில் முக்கியமான நல்ல காரியங்களை செஞ்சால் வெற்றி அடைஞ்சிரும். நீங்கள் சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்திருந்தால் நாலாம் தேதி மதியத்துக்கு மேல, ஏழாம் தேதி மதியத்துக்குள்ள, ஏழாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் நன்மை தரும் நாட்களாக வந்துள்ளது. இந்த தேதிகளில் முக்கிய நல்ல காரியங்களை அல்லது எந்த காரியத்தை செஞ்சாலும் வெற்றியும் லாபத்தையும் தந்துடும். அதனால இந்த தேதிகளை செலக்ட் பண்ணி செய்யுங்க. நீங்க பூராட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்திருந்தார் வருகின்ற நாலாம் தேதி மதியம் வரையிலும், ஆறாம் தேதியும் எட்டாம் தேதியும் பத்தாம் தேதியும் நல்ல நாட்களாக வந்துள்ளது. எந்த காரியத்தை செஞ்சாலும் இந்த தேதிகளில் செய்யுங்க, நன்மையாகவும் லாபகரமாகவும் நடந்து முடியும். பொதுவாக இந்த வாரம் கும்பராசியில் பிறந்தவர் இந்த வாரத்தில் இருந்து நல்ல காலம் பிறக்கின்றது. வாழ்த்துக்கள், வணக்கம்.